Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். பரபரப்பான தேர்தல்களுக்கு மத்தியில் தேர்தல் முடிவுகளும் வெளியாக இருக்கின்றன. பெருமெடுப்பில் வந்து தேசிய மக்கள் சக்தி முன்னணி வகித்தாலும் கூட வடக்கு கிழக்கு பரப்பில் வந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் தங்களுடைய பெரும்பான்மையை காட்டியிருக்கின்றன. குறிப்பாக அதிகளவான வாக்களை தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது, வடக்கிலையும் சரி கிழக்கிலையும் சரி. ஆகவே தமிழரசு கட்சியினுடைய இந்த அதிகளவான வாக்குகள் அல்ல, அது மட்டுமில்லாமல் அடுத்த நிலையில் இருக்கிற தமிழ் தேசிய பேரவை என்ற வாக்குகள் எல்லாம் தமிழ் மக்கள் இந்த தமிழ் தேசியத்தின்பால் தான் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார் என்பதை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கின்றது என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணம் இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக சிவாஜிலிங்கம் அவர்கள், அதாவது வல்வெட்டித்துறையினுடைய முதன்மை வேட்பாளர் சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கின்றார். தலைவர் பிறந்த மண்ணிலே நாங்கள் செய்து காட்டிவிட்டோம் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்து, அது மட்டுமில்லாமல் ஒரு சிங்கள கட்சியை உள்ளே விடமாட்டோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியிலேயும் நாங்கள் உறுதிபட இருந்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் எனக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி, தொடர்ந்துமே நாங்கள் தமிழ் தேசிய பாதையில பயணிப்போம் என்கின்ற பொருள்பட சிவாஜிலிங்கம் அவர்கள் இந்த வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்கின்ற ஒரு கட்டமைப்பிலான ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் CV Vigneswaran அவர்கள் சொல்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் கடந்த தேர்தல்களில் இந்த தமிழ் தேசிய கட்சிகளை நிராகரித்ததற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய பிரிவினை, அவர்கள் பிரிந்திருந்த காரணத்தால் தான் அவர்களை மக்கள் நிராகரித்திருந்தார்கள். இப்ப தமிழ் தேசிய கட்சிகளை ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுரகுமார அரசநாயக்கனுடைய ஆட்சியில சொல்லப்பட்ட பொய்கள், அவர்கள் சொன்ன எந்த ஒரு வாக்குறுதிகளையும் இன்றளவிலும் நிறைவேற்றவில்லை. அதன் காரணமாகத்தான் இந்த தேசிய மக்கள் சக்தியை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். அந்த வகையில இது பெரும்பான்மை பலம் வந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு கிடைத்ததற்கான முக்கியமான காரணமும் அதுவாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் மக்கள் தங்களுடைய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள், தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை. அந்த வகையில தான் மக்கள் இந்த தமிழ் கட்சிகளை தெரிவு செஞ்சிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த அனுரகுமார அரசநாயக்க என்ற ஆட்சியாளர்கள் வந்து காணி சுவீகரிப்பை நிறுத்துவோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவர்களே காணி சுவீகரிப்புக்கான அந்த விடயங்களை வந்து செய்திருந்தார்கள். ஆக இப்படியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மக்கள் இப்பையும் தேசிய கட்சிகளோட, தமிழ் தேசிய கட்சிகளோட தான் இருக்கின்றார்கள் என்றதை இந்த தேர்தல் பறைசாற்றி இருக்கின்றது என்று CV Vigneswaran அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பில் வந்து ஒரு கோலாகலமான கொண்டாட்டமே இடம்பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு கிட்டத்தட்ட கிழக்கில் வந்து அம்பாறை, திருவண்ணாமலையில் ஒரு சில இடங்களை தவிர்த்து பெரும்பாலான இடங்களை தமிழ் கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சி தான் கைப்பற்றி இருக்கின்றது. அந்த வகையில மட்டக்களப்பில் ஒரு சில இடங்களை தவிர மிச்ச இடங்களை எல்லாம் தமிழரசு கட்சி கைப்பற்றியிருந்தது. அதற்கான ஒரு கோலாகலமான கொண்டாட்டமாக பட்டாசு கொளுத்தி அந்த தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களை வாழ்த்தி பல பல கொண்டாட்ட நிகழ்வுகளும் நடந்திருந்தது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தியினர் வந்து ஓரளவுக்கு இந்த பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த அதிகப்படியான வாக்குகள் வந்து இந்த புறச்சூழல்ல, அதாவது வடகிழக்கு தவிர்த்து இலங்கை பரப்புல பார்த்தா அதிகப்படியான வாக்குகள் தேசிய மக்கள் சக்தி தான் வந்திருக்கின்றது. ஆக இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தல் நிலைப்பாடு தொடர்பாக அல்லது அடுத்ததாக உள்ளூராட்சி தேர்தலில் எப்படி பயணிக்க போகின்றோம் என்பது தொடர்பாக ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்றாரு என்று பார்த்தீங்கன்னா, இந்த தோற்கடிக்கப்பட்ட கட்சிகளோட நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம். அவர்கள் முன்னே காலகட்டத்தில் சொல்கின்ற பொழுதும் கூட, இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது சொல்கின்ற பொழுதும் கூட, நாங்கள் இந்த கூட்டணிக்கு தயார் இல்லை என்ற விடயத்தை தான் சொல்லியிருந்தார்கள். ஏதோ அவர்களுடைய சோசலிச கட்சிகள் சார்பாக அவர்கள் சேர்ந்து பயணிக்கின்றார்கள், அது வேறு விடயம். ஆனால் இந்த வலதுசாரி கட்சி, அதாவது இந்த எதிர்கட்சிகளில் இருக்கின்ற பிரதான கட்சிகளோட தாங்கள் கூட்டணி அமைக்கிறதுக்கு தயாரில்லை என்று அப்பவே சொல்லியிருந்தார்கள். அதே கருத்து தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கூட்டணி சார்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் தயாரில்லை இந்த மிக பிரதான கட்சிகளோட, அதுவும் தோற்கடிக்கப்பட்ட கட்சிகளோட. ஆனால் இவர்கள் நிலைப்பாடுல ஒரு விஷயம் ஒன்று வெளியில வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுயேட்சை குழுக்களாக பயணித்தவர்கள் வந்து எங்களோட இணைந்து பயணிக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இதை பற்றி பார்க்கணும்னா அவர்களும் தோல்வி பட்டியல் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களோட கூட்டணி அமைக்கிறன்ற ஒரு சில ஆசனங்கள் மட்டும்தான் இவர்களோட வந்து சேர்மையை தவிர மற்றும்படி ஒரு பெரிய அளவிலான ஆசனங்களை பெற முடியாது. ஏன் அப்படியான நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. ஒன்று வந்து தனித்து இயங்குகின்றார்கள் என்கின்ற காரணத்துக்காக அப்படி எடுத்திருந்தாலும் கூட அது பின்னைய காலகட்டங்களில் அதுவுமே ஒரு தோல்வியடைந்த கட்சியாகத்தான் மாறும். சில இடங்கள்ல வந்து இந்த சுயேட்சை குழுக்களிலிருந்து வருபவர்களுடைய டிமாண்டுக்கும் அதிகமாக இருக்கும், அவருடைய டிமாண்டும் அதிகமாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே இப்ப என்னத்துக்காக இந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்தார்கள் என்ற விடயம் தெரியவில்லை. ஆனால் கூட்டணி அமைப்பதில்லை என்கின்ற விடயத்தை அவர்கள் ஏலவே எடுத்திருந்தார்கள் என்றுதான் உண்மையான ஒரு விஷயம். முன்னே அவர்கள் இந்த கூட்டணி தொடர்பாக நாங்கள் ஈடுபாடில்லை, கூட்டணி தொடர்பாக எந்த ஒரு நிலைப்பாடையும் எடுக்கவில்லை என்கின்ற பொருள்படத்தான் முன்னைய தேர்தல்களையும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பக்கம் இருக்க, சுமந்திரன் அவர்கள் அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வச்சு பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதில் வந்து குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் தான் மேயர் வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவார் என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் நாங்கள் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோட இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஆகவே இனி இந்த தமிழ் கட்சிகளை யாராலையும் அசைக்க முடியாது என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த ஏற்கனவே சுமந்திரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது உள்ளூராட்சி சபைகளில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் பிரச்சாரங்களில் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். என்று பார்த்தீங்கன்னா, வர்த்தமானி அறிவித்தலில் கிட்டத்தட்ட 5900க்கும் மேற்பட்ட காணிகள் வந்து சுவீகரிக்கப்பட இருக்கின்றது என்று அரசாங்கம் ஒரு வர்த்தமானியை வெளியிட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அரசாங்கத்தால் திரும்ப பெறப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை காரசாரமாக சொல்லியிருந்தார். அப்படி திரும்ப பெறப்படாவிட்டால் அன்ரோமா அரசநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ள கால் வைக்க முடியாது என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அதே விடயத்தை தான் மீண்டும் அவர் சொல்லியிருக்கிறார். எந்த முறையில் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வர்த்தமானி திரும்ப பெறப்பட வேண்டும். இப்ப நாங்கள் கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து நிற்கின்றோம். இனி மக்களை கொண்டு இந்த போராட்டம் ஒன்றை நாங்கள் முன்னெடுப்போம். இந்த வர்த்தமானி அறிவித்தல் திரும்ப பெறப்படாமல் விட்டால் என்கின்ற பொருள்பட அந்த ஊடக சந்திப்பை அவர் நான் நிகழ்த்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பை நான் நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
வணக்கம். தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளுக்கான முடிவுகள் நாடு பூராவும் நேற்றிரவே வெளிவந்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி பெரு வெற்றி ஈட்டியிருக்கிறது. இந்த மக்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியை மிக தாழ்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம், இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் 58 சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். 40 சபைகளிலே, குறைந்தது 40 சபைகளிலே நாங்கள் <clears throat> நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இது ஒரு பெரிய வெற்றி. ஏனென்றால் 58 சபைகளாக இருந்தாலும் அதிலே 8-10 சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன. ஆகையினாலே 50-லே 40 என்று கூட சொல்லலாம். அப்படியான வெற்றி மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து 6 மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே ஒரு பிம்பம் ஒன்று உருவானது. அந்த தேர்தல் முறையிலே ஆன விளைவும் அதுதான். 25% வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு 6 ஆசனங்களிலே 3 ஆசனங்கள் கிடைத்திருந்தது. அதாவது 25% வாக்கு பெற்ற கட்சிக்கு 50% ஆசனங்கள் கிடைத்திருந்தது. அது தேசிய மக்கள் சக்தி யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்றது விட்டது, தமிழ் மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்துவிட்டது என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியதாக இருந்தது.
யாழ்ப்பாணம் இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு முக்கியமானது ஒரு பிரதேசம், எங்களுடைய கலாச்சார தலைநகரம் என்று சொல்லலாம். மட்டக்களப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி பெருவெற்றி ஈட்டி இருந்தது பாராளுமன்ற தேர்தலிலே. இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை ஈட்டியிருக்கிறோம். வடக்கிலே வவுனியா மாவட்டம் தவிர்ந்த மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெரிதாக வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த மாற்றம் ஒரு மாற்றம் ஏற்பட்டதாக சொன்னார்கள் பாராளுமன்ற தேர்தலிலே. ஆனால் அரை ஆண்டுக்குள்ளேயே அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இதற்கு காரணம் எங்களுடைய அடையாளம், தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டு கொடுக்கப்பட முடியாதது. அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய மனதிலே ஆழ பதிந்திருக்கிறது. அது வெளிப்படையாக இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மற்ற தமிழ் கட்சிகளோடும் பேசி எப்படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கு ஏற்ற விதமான முடிவுகளை எடுப்போம். நாங்கள் அமைக்கிற சபைகளிலே உள்ளூராட்சி சபைகளாக இருக்கிற காரணத்தினாலே அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இருக்கிற அதிகாரங்களை உபயோகித்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்றுவோம் என்பதையும் இந்த வேளையிலே நான் உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கள் கட்சியிலே இருந்து இந்த சபைகளுக்கு தெரிவாகி வருகிற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முன்னைய காலங்களிலே செய்ததைப் போல பயிற்சி பட்டறைகள், கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம். எங்களுடைய தவிசாளர்கள், நகர பிதாக்கள், மாநகர பிதாக்கள் போன்றவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து திறமையான நிர்வாகங்கள் அனைத்து சபைகளிலேயும் ஏற்படக்கூடிய வண்ணமாக நாங்கள் ஆவண செய்வோம். நன்றி.
வடக்கிலே நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக கடந்த காலங்களிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் பலர் தெரிவித்து வந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற தேர்தலின் பொழுது பாரிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாற்றம் தொடர்பிலே, இந்த மக்கள் ஆணை தொடர்பிலே இனி அவர்களுடைய கருத்து தொடர்பில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரினுடைய கருத்து எவ்வாறு அமைகிறது?
அவர்களுக்கு மக்கள் ஆணை கிடைத்திருக்கவில்லை. 25% வாக்குகளை மட்டும் யாழ்ப்பாணத்திலே பெற்றுவிட்டு மக்கள் ஆணை தங்களுக்கு தான் என்று அவர்கள் சொன்னது தவறான கருத்து. ஆனால் தனியொரு கட்சியாக அவர்கள் அந்த அதிகூடிய வாக்குகளை பெற்ற காரணத்தினால் தான் அதை சொல்லக்கூடியதாக இருந்தது. இந்த தேர்தல் முடிவிலே கவனிக்க வேண்டிய சில விடயங்களும் உண்டு. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக 2018ஆம் ஆண்டு நாங்கள் சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிட்டதை விட தனியாக இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிற இந்த முடிவுகள் அதை விட மேலானது, அதை விட தரமானது. அது முதலாவது விடயம். இரண்டாவது, நான் அடிக்கடி அந்த காலத்திலேருந்தே சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விடயம், இந்த தேர்தல் முறையிலே ஒரு கட்சி தனியாக போட்டியிடுவதை தவிர்த்து ஒன்றாயிருக்கிற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் நிர்வாகங்களை அமைப்பது சாத்தியமானது என்பது அந்த கணக்கு இப்போ பலருக்கு புரிய வரும். ஆகையினாலே கட்சியை உடைத்து விட்டோம், கூட்டமைப்பை உடைத்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் சரியான ஒரு பாடத்தை படிப்பித்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியும் பலவீனம் அடையவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்திருந்ததை விட இலங்கை தமிழரசு கட்சி தனியாக அதை விட பலமுள்ளதாக வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகிறார்கள். அவர்களும் மற்ற தமிழ் கட்சிகளும் அவங்களுக்கு ஆதரவளிக்கிற போது எல்லா இடங்களிலேயும் நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதாக இருக்கும்.
இது
நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து விட்டது, உடைந்து விட்டது என்று சொல்லுகிற செய்திகளை எல்லாம் அந்த நேரத்திலே நான் மறுத்திருந்தேன் என்றால் கடந்த பாராளுமன்றம் முடிவடைகிற வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் பாராளுமன்ற குழு இயங்கியிருந்தது. ஆனால் தேர்தல் வந்தபோது அவர்கள் தனியாக போட்டியிட்டார்கள். பாராளுமன்ற தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது. இந்த தேர்தலிலே தான் தனித்து தனித்து போட்டியிட வேணும். தேர்தல் முறைகளை அனுசரித்து நாங்கள் நடக்க பழக வேணும். இந்த தேர்தலிலே நாங்கள் தனித்து தனித்து போட்டியிட வேண்டும் என்ற எங்களுடைய கருத்து, தமிழரசு கட்சியுடைய கருத்து இப்பொழுது சரியென்று நிரூபணமாகி இருக்கிறது. ஆனால் இதிலே இந்த வேளையிலே நாங்கள் சொன்னதுதான் சரி, அவர்கள் நினைத்தது போல என்றெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்க விரும்பவில்லை. நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய நேரம், காலம் மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே 6000 ஏக்கர் பறிபோகிற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிற இந்த வேளையிலே நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறேன். திரும்பவும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாகவும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன். அந்த வர்த்தமானி பிரசுரத்தை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீள கைவாங்குமாறு அரசாங்கத்திடம் நாங்கள் மக்கள் ஆணையோடு கோருகிறோம். அது உடனடியாக கைவாங்கப்பட வேண்டும். மே 28 வரைக்கும் அரசாங்கத்துக்கு நாங்கள் காலம் கொடுத்திருப்பதாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
மற்ற தமிழ் கட்சிகளிடத்திலேயும் ஒரு அன்பான வேண்டுகோள். மே 29ஆம் தேதி அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள கைவாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நிகழ்த்துவோம். அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். இது இலங்கை தமிழரசு கட்சி பொதுச் செயலாளராக நான் அழைக்கிற விடுப்பாக இருந்தாலும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக விடுக்கப்படுற அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற விடயமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செய்ய வேண்டும். அரசாங்கம் அதற்கு முன்னதாக மீள கைவாங்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு பாரிய மக்கள் போராட்டம் நாங்கள் நடத்துவோம். அதிலே அனைவரும் சேர்ந்து வர வேண்டும். நிலம் போய்விட்டால் இனம் அழிந்து போய்விடும். ஆகையினாலே இந்த அடிப்படை விஷயத்திலே அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன்.
நேற்றைய தினம் மாகாண சபை தேர்தல் தெரிவித்திருக்கின்றார். அப்போ அந்த ஏற்கனவே நீங்கள் ஒரு சட்ட மூலம் ஒன்று அமுல்படுத்துவது தொடர்பாக கதைத்திருந்தீர்கள். அப்போ இது தொடர்பாக அந்த நிலைப்பாடு தற்பொழுது எந்த மட்டத்தில் இருக்கின்றது?
சென்ற பாராளுமன்றத்திலே அந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது வாசிப்பு நிறைவேற்றப்பட்டிருந்தது. மூன்றாவது வாசிப்புக்கும் தினம் குறிப்பிடப்பட்டிருந்த வேளையிலே தான் அது அன்றைய நிகழ்ச்சியிலிருந்து அகற்றப்பட்ட காரணத்தினாலே அது நிறைவேற்றப்பட முடியாமல் போயிருந்தது. அன்றைய தினம்தான் கடந்த பாராளுமன்றமும் கடைசியாக சந்தித்த நாள். அதற்கு பிறகு இந்த புதிய பாராளுமன்றத்திலே திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் ஜனாதிபதி இடத்திலே 2 3 தடவைகள் கேட்டிருக்கிறார். அதே சட்டமூலத்தை தான் கொண்டு வரவான்னு கேட்டபோது ஜனாதிபதி இல்லை, அரசாங்கமே அதை கொண்டு வரும் என்று பதிலளித்திருக்கிறார். ஆனால் 6 மாதம் ஆகிறது, இன்னமும் அது செய்யப்படாத சூழ்நிலையிலே சென்ற மாதம் அல்லது அதற்கு முந்தின மாதம் மார்ச் மாதத்திலே கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் நான் ஏற்கனவே கொண்டிருந்த தனிநபர் சட்டமூலத்தை தனது தனிநபர் சட்டமூலமாக கொண்டு வருவதற்கான அறிவித்தலை பாராளுமன்றத்துக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அடுத்த பாராளுமன்ற அமர்வுகள் வருகிற போது அவர் கொண்டு வருகிற தனிநபர் சட்டம் மூலம் முன் கொண்டு வரப்படும். பிரதம மந்திரி அந்த தேர்தலை நாங்கள் உடனடியாக நடத்துவோம் என்று சொல்லியிருந்தால் அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும். திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் கொண்டு வருகிற அந்த சட்ட மூலத்தை அரசாங்க சட்டம் மூலமாக அவர்கள் ஏற்று உடனடியாக அந்த திருத்தத்தை செய்தால் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த முடியும். மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இன்னொரு வேண்டுகோளாக இருக்கிறது.
வடக்கு கிழக்கில் உள்ள இருந்த பொழுதிலும் வவுனியா மாவட்டத்தின் பிரதான மாநகர சபையினை அது தனதாக்க முடியவில்லை என்ற ஒரு கருத்தியல் மக்களிடையே காணப்படுகின்றது. அப்போ எதிர்காலத்தில் தமிழரசு கட்சி அது குறித்து ஆராய்ந்து ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்குமா? அதற்குரிய காரணம் என்ன?
மற்ற சகல மாவட்டங்களையும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிற சூழ்நிலையிலே வவுனியாவிலே இந்த பின்னடைவு ஏற்பட்டது குறித்து நாங்களும் கவலையாக இருக்கிறோம். அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் ஆராய்ந்து அறிந்து அதனை நிவர்த்தி செய்வதற்கான சகல நடவடிக்கைகளையும் எடுப்போம்.
யாழ் மாநகர சபையில் எந்த ஒரு கட்சி இதில் என்ன மாதிரியான ஒரு
தமிழரசு கட்சிக்குத்தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே அதனுடைய தலைமை பதவி அல்லது மாநகர பிதா பதவி இலங்கை தமிழரசு கட்சிக்கே உரித்தானது. மற்ற கட்சிகள் அதை அனுசரித்து அதற்கான ஆதரவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
யார் மாநகர பிதாவாக முன்னிறுத்தப்படுவார்?
நாங்கள் இன்னும் அதை தீர்மானிக்கவில்லை.
சாவகச்சேரி நகரசபையிலே இரண்டு கட்சிகளும் சமமான ஆசனங்களை பெற்றிருக்கின்ற நிலையில் எவ்வாறான சூழலை தாங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
அதிலே அப்படியாக சமனான ஆசனங்கள் கிடைக்கிற வேளையிலே மற்ற கட்சிகள் தான் அதை தீர்மானிக்க கூடியதாக இருக்கும். ஆகவே அது எங்களுடைய கையில் இல்லை. மற்ற கட்சிகள் யாரை தீர்மானிக்கிறார்களோ அந்த கட்சிக்குத்தான் அந்த பதவிகள் வந்து சேரும்.
வலிவடக்கு பிரதேச சபையில் உட்பட்ட பகுதியில் வந்து காணி விடுவிப்பாக இருந்தாலும் சரி, அதுக்கான வழக்கு தொடர்ந்தது அல்ல போராட்டங்கள் என்பது வந்து தமிழரசு கட்சி முன்னெடுத்து வந்திருந்தார். இந்த நிலையில் வந்து தற்பொழுது தேர்தல் முடிவில் வந்து கணிசமான ஆசனங்கள் வந்து தேசிய மக்கள் சக்தியும் பெற்றிருந்தார். இந்த தையிட்டி விவகாரம் கூட இருக்கைக்கு வந்து இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதையும் நாங்கள் ஆராய வேண்டியதாக இருக்கிறது. அது சம்பந்தமாக சில சில தகவல்கள் எங்களுக்கு தற்போது கிடைத்து வருகிறது. சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டதாகவும் வேறு சில தேர்தல் விதிமுறை மீறப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. நாங்கள் அதையும் உடனடியாக ஆராய்ந்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்போம். ஆனால் நீங்கள் சொன்னதை போல அதுவும் நாங்கள் எதிர்பாராத ஒரு விடயம். ஆனால் அதற்கான காரணங்களை உடனடியாக நாங்கள் கண்டுபிடிப்போம்.
இந்த தேர்தல் விதிமுறை மீறல்களில் வந்து ஜனாதிபதி மற்றும் பிரதமர் வந்து ஈடுபட்டுள்ளார்கள் என்று சொல்லி சுயாதீன கண்காணிப்பு இதில் கூட குற்றம் சாட்டியிருக்கிறார். இது இந்த விசாரணை போக்கில் ஏதாவது தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுக்கும்.
தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாங்கள் பலமான அழுத்தத்தை கொடுப்போம். யார் பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேர்தல் விதிமுறைகளை மீறுகிறவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதை தேர்தல் ஆணைக்குழு எடுத்தே ஆக வேண்டும். ஆகையால் தெரிந்து கொண்டே இப்படியான தேர்தல் விதிமுறைகளை அவர்கள் மீறியதற்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு எப்படியான நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த தேர்தல் ஆணைக்குழு உண்மையாகவே சுயாதீனமானதா இல்லையா என்று மக்கள் தீர்மானிப்பார்கள்.